இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் தனியாக இருக்கும் பெண்களை குறிவைத்து அவர்களை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு அந்த காட்சியை வீடியோ எடுத்து அந்த பெண்களை நிர்வாணமாக்கி வீடியோ எடுத்து அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பரவ விட்டு விடுவேன் என்று சொல்லி அந்த பெண்களை மேலும் மிரட்டி அவர்களிடமிருந்து பணம், நகை உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையடிக்கும் சம்பவங்கள் இப்பொழுது தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. தமிழகத்தில் மட்டுமல்ல, சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் இப்படிப்பட்ட குற்ற செயல்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் இரண்டொரு நாட்களுக்கு முன்பு திருவள்ளூர் மாவட்டம் நசரத்பேட்டையில் 25 வயதான திருமணமான இளம் பெண் அவருடைய கணவர் வேலைக்கு சென்றதற்கு பிறகு வீட்டில் தனியாக இருந்திருக்கிறார். இதை தொடர்ந்து நோட்டமிட்ட சென்னை தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த அஜய் குமார் என்கின்ற வாலிபர் அந்த வீட்டை குறிவைத்து அந்த பெண் தனியாக இருக்கும் பொழுது அந்த பெண்ணின் வீட்டுக்குள் நுழைந்து அந்த பெண்ணை மிரட்டி அந்த பெண்ணின் கை கால்களை கட்டி போட்டுவிட்டு அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு அந்த காட்சியை வீடியோ எடுத்து அதற்கு பிறகு அந்த பெண்ணை மிரட்டி அந்த பெண்ணின் வீட்டில் இருந்த 11 பவுன் நகைகளை பறித்து சென்றிருக்கிறார். பாதிக்கப்பட்ட அந்த பெண் திருவள்ளூர் மாவட்டம் நசரத்பேட்டையில் இருந்த காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அந்த புகாரின் அடிப்படையில் அந்த அஜய்குமார் என்கின்ற தண்டையார்பேட்டையை சார்ந்த அந்த வாலிபரை தேடிய பொழுது அவர் கோவை மாவட்டத்தில் பதுங்கியிருந்து அவரை கையும் களவுமாக பிடித்து காவல் நிலையத்தில் விசாரித்திருக்கிறார்கள். அவர் பல்வேறு தொழில்களை செய்து அதன் மூலம் 9 லட்சம் கடன் வந்து விட்டதாகவும் அந்த கடனை கட்டுவதற்காக திருட ஆரம்பித்திருக்கிறார். திருட ஆரம்பித்தவர் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இப்படி தொடர்ந்து பல வீடுகளில் செய்திருக்கிறார். இப்பொழுது வசமாக சிக்கிக் கொண்டார். இது அஜய்குமார் என்ற ஒரு வாலிபரோடு நின்று விடுவதில்லை. இதை போன்ற பல்வேறு சம்பவங்கள் தமிழ்நாட்டில், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த கொடூரமான சம்பவங்களை செய்கின்ற அந்த இளைஞர்கள் காவல்துறையிடமிருந்து தப்பித்து விடுகிறார்கள். ஏனென்று கேட்டால், இப்படிப்பட்ட கொடுமைக்கு ஆளாக்கப்படும் பெண்கள் சமூகத்திற்கு, சமுதாயத்திற்கு பயந்து பழி சொல்லுக்கு ஆளாகுவோம் என்று நடுங்கி காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பதில்லை. இது இந்த குற்றவாளிகளுக்கு மிகப்பெரிய பலகமாக இருக்கிறது. அதனால்தான் இப்படிப்பட்ட குற்றத்தில் ஈடுபடுவதற்கு இப்படிப்பட்ட சமூக விரோதிகள் கவலைப்படுவதில்லை. இதை சமூக விரோதிகள் ஒரு ஆயுதமாகவே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் இன்றைக்கு தமிழகத்திலே வெளிவருகின்ற பல்வேறு சினிமாக்கள் இப்படிப்பட்ட செயல்களை ஒரு சாகசம் என்று திரைப்படங்கள் போதித்துக் கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சி தொடர்கள் இப்படிப்பட்ட செயல்களை இன்றைக்கு தொலைக்காட்சி தொடர்களாக எடுத்து வெளியிட்டு மக்களிடையே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். போதாத குறைக்கு சமூக வலைதளங்கள் இப்படிப்பட்ட குற்ற செயல்களை எல்லாம் நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் தமிழக அரசு கண்காணிக்க வேண்டும். தமிழக அரசு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும். இப்படிப்பட்ட குற்றவாளிகள் எடுத்தவுடன் இவ்வளவு பெரிய குற்றத்தை செய்ய முடியாது. இதற்கு முன் சிறு சிறு குற்றங்கள் செய்திருப்பார்கள். அந்த சிறிய குற்றங்களை அவர்கள் செய்கின்ற பொழுதே அவர்களை கடுமையாக கண்டித்து அவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு சரியான தண்டனையை பெற்று தந்திருந்தால் இப்படிப்பட்ட பெரிய குற்றங்களை செய்வதற்கு அவர்கள் தயாராக மாட்டார்கள். சிறிய சிறிய குற்றங்களை செய்து அவர்கள் காவல்துறையிடமிருந்தும் அரசின் கட்டுப்பாட்டிலிருந்தும் தப்பித்து சுதந்திரமாக நடமாடுவதால் அவர்கள் இவ்வளவு பெரிய குற்றங்களை, பல பெண்களின் வாழ்க்கையில் விளையாடுகின்ற இந்த மோசமான குற்றங்களை செய்துவிட்டு அதன் மூலம் வருமானத்தை ஈட்டுகின்ற, நகை பணம் உள்ளிட்ட பொருள்களை கொள்ளையடிக்கின்ற அந்த செயலையும் தங்குதடையின்றி செய்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் அரசு தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலீஸ் ரோந்து பணியை துரிதப்படுத்த வேண்டும். பகல் இரவு பாராமல் பெண்கள் தனியாக இருக்கின்ற வீடுகள், அதை போல பெண்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதிகள், பெண்கள் நடமாடுகின்ற பகுதிகள், இளம் பெண்கள் அதிகம் நடமாடுகின்ற பகுதிகள், இவற்றையெல்லாம் போலீசார் கண்காணிப்பை தீவிரப்படுத்த வேண்டும். இப்படி தீவிரப்படுத்தினால் இந்த அஜய்குமாரை போன்ற பல்வேறு சமூக விரோத குற்றவாளிகள் சிக்குவார்கள். அப்படிப்பட்ட சமூக விரோத குற்றவாளிகளை பிடித்து அவர்களை சட்டத்தின் முன்னால் நிறுத்தி கடுமையான தண்டனையை பெற்றுத் தராமல் இப்படிப்பட்ட குற்றங்கள் ஓயப் போவதில்லை. இப்படிப்பட்ட இளம் பெண்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் வாழ்நாளெல்லாம் துயரப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலையும் ஏற்படாது. எந்த இடத்திலும் இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் கொள்ளை நகைப்பறிப்பு சம்பவங்களால் அதிகம் பாதிக்கப்படுவது பெண்கள்தான். கிட்டத்தட்ட இன்றைக்கு இருக்கின்ற திமுக ஆட்சியில் தமிழகத்தில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையே நிலவுகிறது. இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்காக தமிழக அரசு வேகமான துரிதமான நடவடிக்கைகளை எடுத்து பெண்களை காப்பாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டு, இதை போன்ற இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.